Hi everybody, தலைவர் ஃப்ளைட்டின் உள்ளே என்ட்ரானதும் தலைவா மை கடவுளே என்று ஆர்ப்பரித்த பயணிகள். வாங்க வீடியோக்குள்ள போலாம். வீடியோக்குள்ள போறது முடியாத நம்ம சேனலை subscribe பண்ணலாம், உடனடியா subscribe பண்ணீங்க. நன்றி. superstar_rajinikanth அதிரடியா பாத்தீங்கன்னா இப்போ கேரளாவில் அட்டப்பாடி ஷூட்டிங்கை முடிச்சுட்டு இப்போ சென்னைக்கு புறப்பட்டாரு. அப்போ ஃப்ளைட் உள்ள என்ட்ரு ஆகுறாரு superstar_rajinikanth அவர்கள். என்ட்ரு ஆனதுமே அங்க பயணிகள் அத்தனை பேருமே தலைவா மை கடவுளே அப்படின்னு சொல்லிட்டு அப்படி சந்தோஷத்தை தெரிவிச்சதும் தலைவர் முகம் மலர்ந்தது. அந்த வீடியோ இப்போ வைரல் ஆயிட்டு இருக்கு. அந்த வீடியோவை பாருங்க, உங்களுக்கே புரியும். பாத்தீங்களா நண்பர்களே, superstar_rajinikanth எங்க போனாலும் திருவிழா தான். பாத்தீங்களா, தலைவரை பார்த்த உடனே மக்களுக்கு சந்தோஷம். தலைவர் திரையில மட்டும் சந்தோஷப்படுத்தல, அவரு பொது வழியிலையும் சந்தோஷப்படுத்திக்கிட்டு இருக்காரு. இந்த நிலையில superstar_rajinikanth அவர்கள் சென்னைக்கு திரும்பிக்கிட்டு இருக்காங்க. கண்டிப்பா தலைவருடைய மாஸ் என்ட்ரியை தான் நம்ம பார்த்துருப்போம். தலைவர் ஏர்போர்ட்ல போகக்குள்ளையும் வரக்குள்ளையும் ஃப்ளைட்டுக்குள்ள முதல் முறையாக பார்க்குறோம்ல, இதுதான் தலைவருடைய ஸ்டைல். எப்போதுமே எல்லாருக்கும் பிடிச்ச ஒரே மனிதர், மாமனிதர், மகான் superstar_rajinikanth அவர்கள் இப்போ அதிரடியாக பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு வந்திருக்காங்க. இன்னைக்கு கோயம்புத்தூர்லேயும் ஷூட்டிங் நடந்திருக்கிறதா சொல்லியிருக்காங்க. ஏன்னா அட்டப்பாடியில் முடிச்சுக்கிட்டு கோயம்புத்தூர் வந்து அங்கே கொஞ்சம் சீன்ஸ் எடுத்திருக்காங்க. இப்போ தலைவர் அதிரடியாக வீட்டுக்கு வந்திருக்காங்க. என்ன செய்தி அப்படின்றது தெரியல, வெயிட் பண்ணி பார்ப்போம். தலைவர் ஆல்ரெடி பார்த்தீங்கன்னாக்கா இன்னொரு ப்ரோக்ராமில் கலந்துக்க போகிறாங்க மாநாட்டில் அப்படின்றது நான் ஒரு பதிவு போட்டிருந்தேன், நீங்கள் பார்த்துருக்கலாம். superstar_rajinikanthுடைய மாஸ் என்ட்ரி ஏர்போர்ட்டுக்குள்ளே என்ட்ராகல மக்கள் வெள்ளத்தில் நீந்தி வந்தாருங்க. அதை பாருங்க. பாத்தீங்களா நண்பர்களே, தலைவர் மேல வைத்திருக்கும் லவ், அதாவது அன்புக்கு அளவே இல்லைங்க. தலைவர் எங்க போனாலும் திருவிழா கோலம் பூண்டுடும், இதுதான் உண்மை. ஓகே நண்பர்களே, மற்றவங்களாம் பார்த்தீங்கன்னா காசு கொடுத்தா கூட்டத்தை சேர்ப்பாங்க. தலைவர் போய் நின்னாலே போதும், தானா சேர்ந்துடும் கூட்டம். இதுதாங்க தலைவர். ஓகே நண்பர்களே, superstar_rajinikanthுடைய Jailer 2 படத்துடைய ஷூட்டிங் முடிச்சுட்டு இப்போ சென்னைக்கு வந்திருக்காங்க. அடுத்ததை பார்த்தீங்கன்னா சென்னையில் ஷூட்டிங் ஸ்டார்ட் ஆகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம். நீங்க Jailer 2க்காக எவ்வளோ ஈகராக வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்றத கண்டிப்பாக கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, முக்கியமாக subscribe பண்ணுங்க. நன்றி, வணக்கம், ஜெய் ஹிந்த்.